ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாகர்கோயிலில் பார்வதிபுரத்தில் இப்படி ஒரு சர்ச் இருக்கிறது யாருக்கெல்லாம் தெரியும்? ஆமாங்க, தேவசகாயம் சர்ச் நம்ம பார்வதிபுரத்திலே இருக்கு. இது நீங்க நட்டாலம், ஆரல்வாய்மொழி, புலியூர் குறிச்சி, பெருவிளை இந்த மாதிரி இடத்துல பார்த்துருப்பீங்க. நாங்கள் ரீசெண்டாக ஃபேமிலியோட போயிருந்தோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே தேவசகாயம் பிள்ளைய கட்டி வச்சு அடிச்ச மரம் அடிச்சதும் பட்ட மரம் தளிர் விட்ட அதிசயம் எல்லாம் இங்கே நடந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய வேப்ப மரத்தோட இலைகளை அந்த காலத்துல ஆஸ்துமாவுக்கும் காலரா நோய்க்கும் மருந்தாவே எடுத்திருக்காங்க. இந்த கோவிலை சுத்தி தேவசகாயம் பிள்ளையோட சர்ச் எங்கெல்லாம் இருக்குன்னு அவரோட வாழ்க்கை வரலாறையும் அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா, இல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப நான் சொன்ன பிறகுதான் உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கும் டைம் கிடைச்சா இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. நாங்க அப்படியே அங்கிருந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவரோட வாழ்க்கை வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புறோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.